தம்பி சிங்கரா வாங்க. எல்லா பாட்டும் தெரியுமா? நல்லா பாடுவியா?
பாடுவாங்கண்ணா.
சரி, டிராபிக் போலீஸ் பாடக்கூடிய பாட்டு என்ன பாட்டு?
டிராபிக் போலீஸ் தெரியலங்கண்ணா.
நிப்பாட்டு. சரி, பாட்டு சொல்லி கொடு.
சரிங்க. தலை குனிஞ்சு போறவளே, தலை குனிஞ்சு போறவளே, அடி யாரு புள்ள யாரடி உன் தாய்மா.
ஒரே நிமிஷம், தலை குனிஞ்சு போறல, தலை நிமிந்து பார்த்தா தெரிய போகுது.
ஆ ஆ இல்லை, பாட்டு அப்படிதானே எழுதி வச்சிருக்காங்க.
எவனும் கை தட்டல, எவ்வளவு கடுப்பா இருக்கு.
மயான அமைதி, மயான அமைதியா இருந்ததுனால நீ மயானத்துக்கே போயிடு, அங்கேயே போய் பாடு.
தட்டுங்கண்ணே.
அதாவது இவன் என்னன்னா, ஏன் தெரியுமா அவன் வந்து அது ஒரு அந்த அஹ், சுடுகாட்டுல போய் பாடுறாரு, செத்தவனை மறுபடியும் பாடி சாவடிக்கிறான்.
ஜான் வயிற்றுக்காகயா?
பாடுப்பா.
உன் தாய் மாமே வாரேன் கொஞ்சம், உன் தாய் மாமே வாரேன் கொஞ்சம், என்ன பாரு புள்ள பாரடி, என்ன பாரு புள்ள பாரடி, தலை குனிஞ்சி போறவளே யாரடி, தலை குனிஞ்சி போறவளே யாரடி, உன் தாய் மாமே வாரேன் கொஞ்சம் பாரடி, தலை குனிஞ்சி போறவளே யாரடி, உன் தாய் மாமே வாரேன் கொஞ்சம் பாரடி, இடமழிஞ்ச ஏறதிய கேளடி, அடி இடமழிஞ்ச ஏறதிய கேளடி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்த முன்னா ஜாலிடி ஜாலி ஜாலிடி, தலை குனிஞ்சு ஆமோய் தலை குனிஞ்சு போறவளே யாரடி, உன் தாய் மாமே வாரேன் கொஞ்சம் பாரடி.
நீ இப்படி பாடுவேன்னு தெரிஞ்சா நான் லேடி Getupல வந்திருப்பேன்.